அப்பா இங்கே என்னமோ.
அப்படி இல்லைண்ணே, அங்கே சும்மா நில்லுங்க, கரெக்டாக இருக்குண்ணே, அக்யூரேட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிறேன். ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே. வாட்ஸ்அப்பில் இங்கே இது வந்திருக்கான்னு பாருண்ணே. அண்ணே பேசுகிற கேட்குதானே வாங்க. ஓகே சார், ஆரம்பிச்சிடலாமாண்ணே?
அட்டை எடுத்து கையில்.
இந்தா இருக்குண்ணே, இருக்குண்ணே. ஸ்ரீ தென்றல் பம்பர் குலுக்கல் 12ஆம் மாதம் குலுக்கல் நடைபெறுகிறது. முதல் பரிசு வந்து தேக்கு மர கட்டில், இரண்டாம் பரிசு வந்து 2 நபருக்கு 180 கிராம் வெள்ளி 2 நபருக்கு. ஓகே. இந்த மாதம் மொத்தம் 420 பேர் பணம் கட்டியிருக்காங்க. மீதம் பணம் கட்டவில்லை. 420 நபர் தான் பணம் கட்டியிருக்காங்க. முதல் பரிசு தேக்கு மர கட்டிலுக்கு குலுக்கல் நடைபெறுகிறது. நம்பர் 6.
நம்பர் 6.
ஸ்ரீ மாரியம்மன் சுவாமி சங்கரன்பாறை. அடுத்து இரண்டாம் பரிசுக்கு 180 கிராம் வெள்ளி, அதுக்கான குலுக்கல் முதல் நபர்.
156. வேலு, வேலு கைகாட்டி. ரெண்டாவது பரிசு, ரெண்டாவது பரிசு கொடுங்க. அந்த வெள்ளிக்கே ரெண்டாவது நபருக்கு, ஃபர்ஸ்ட் நபருக்கு எடுத்தாச்சு, ரெண்டாவது நபருக்கு. 426, 426. முருகன் இலுப்பூர்.
முருகன் இலுப்பூர்.
முருகன் இலுப்பூர் 426. இந்த மாதம் வந்து நம்ம ஃப்ரெண்டு லீவு, அதனால் நான் ஒரு ஆள் தான் வசூல் பண்ணேன். ஆனால் வசூல் பண்ண யார் யார் வசூல் பண்ண நான் எனக்கு தெரியல. அது தெரியாதவங்க ஜிபே பண்ணிடுங்க, கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அடுத்த மாதம் அவர் வந்துடுவார். இந்த மாதம் அவர் லீவு, அடுத்த மாதம் அவர் வந்துடுவார் வசூலுக்கு. அடுத்து 13ஆம் மாதம், 13ஆம் மாதத்துக்கு வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். அதுக்கு மாதிரி நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், வசூல் வந்து வாங்கிக்கிறோம். அடுத்து அவர் வந்துருவார், ரெகுலராக எல்லாத்துட்டையும் வசூல் பண்ணிடுவோம். யாராட்ட வசூல் பண்ணலையோ அவர் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நிறைய பேர் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரியாது அவங்க போட்ட சீட்டு, நான் எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டேன். தெரியாத நபருக்கு நீங்கள் சொல்லிருங்க, கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. இந்த பரிசு விழுந்தவங்களுக்கு நான் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் எப்போன்னு சொல்லி நான் வாங்கி கொடுத்துறோம். பரிசு கொடுத்துட்டு நாங்கள் ஜிபேல இது வாட்ஸ்அப்லேயே போட்டுட்டு வர்றோம்.